இந்த 40 நாட்கள் தவக்காலத்தில் ஆடம்பரங்களை தவிர்த்து எளியவர்களுக்கு உதவி செய்யவும், உமது திருப்பாடுகளை தியானித்து எங்கள் வாழ்வை செம்மைப்படுத்தவும் அருள் புரியுமாறு மன்றாடுகிறோம். தேவையற்ற கோபங்களையும் பகைமைகளையும் அகட்டி ஒரு அமைதியான வாழ்வை நாங்கள் வாழ உமது தெய்வீக பாதுகாப்பை எங்கள் இல்லங்களில் நிலைநாட்டுவீராக. எங்களுடைய ஜெபங்கள் அனைத்தும் உமது அரியணையை எட்டவும், உமது இரக்கத்தின் கதவுகள் எங்களுக்காக திறக்கப்படவும் உமது மேலான கிருபை செய்தருளுவீராக. முடிவு இல்லாத வாழ்வை நோக்கி நாங்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் நீர் முன்னால் சென்று எங்களை இறை அரசிற்கு தகுதியுள்ளவர்களாக மாற்றுவீர் என்று விசுவாசிக்கிறோம். ஆமென். விசுவாசிகளின் மன்றாட்டு. திருப்பணியாளர்கள் சவால்கள் நிறைந்த இவ்வுலகின் நடுவே தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருக்கும் உம் அழைப்பை சரியான முறையில் அடையாளம் கண்டு நீர் அவர்களிடம் ஒப்படைத்துள்ள இறைமக்களை இறையாட்சி நோக்கி வழிநடத்திச் செல்ல அருள் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். இத்தவக்காலத்தில் ஜெபம், தவம், ஒறுத்தல் வழியாக என்னை நான் அறிந்து கொள்ளவும், கடவுளை அறிந்து கொள்ளவும், இறைவனுக்கும் எனக்கும் இடையேயுள்ள அப்பா பிள்ளைக்கான உறவை உணர்ந்து கொள்ளவும் அருள் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக பயணிக்கும் நாம் அருட்சாதனங்களில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி நேர்மை, சமத்துவம், மன்னிப்பு போன்ற இறையாட்சியின் விழுமியங்களை கடைப்பிடித்து வாழ அருள் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். இவ்வுலக செல்வ மாயைகள், சுகபோகங்கள் மீது கொண்ட பற்றினால் இறைவனிடம் கேட்டும் கிடைக்காத விடத்து நாம் இறை நம்பிக்கையில் தளர்ந்து விடாது இறைவனின் வல்லமையையும் பராமரிப்பையும் உணர்ந்து வாழ இறைஞானத்தை எமக்களித்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். இன்று தவக்கால தொடக்க நாள் மனமாற்றம் மற்றும் இறைவனின் பாதுகாப்பை வேண்டி இந்த ஜெபத்தில் இணைவோம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இரக்கமுள்ள இறைவா, இந்த புனிதமான விபூதி புதன் நாளில் நாங்கள் செய்த தவறுகளை உணர்ந்து மனமாற்றத்தோடு உமது பாதம் வருகிறோம். மனிதனே, நீ மண்ணாயிருக்கிறாய், மீண்டும் மண்ணுக்கே திரும்புவாய் என்ற உண்மையை உணர்ந்து எங்களது ஆணவத்தையும் கர்வத்தையும் உமது சிலுவை அடியில் சமர்ப்பிக்கிறோம். இந்த தவக்காலம் முழுவதும் நாங்கள் ஜெபத்திலும் நோன்பிலும் நிலைத்திருந்து எங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்த உமது பரிசுத்த ஆவியின் துணையை தந்தருளுவீராக.
உலக மாயைகளில் சிக்கித் தவிக்கும் எங்களை மீட்டெடுத்து உமது அன்பின் பாதையில் நடக்க எங்களுக்கு புதிய இதயத்தையும் திடமான விசுவாசத்தையும் இன்று அருளுவீராக. எங்கள் நெற்றியில் பூசப்படும் இந்த திருநீறு நாங்கள் உமது பிள்ளைகள் என்பதையும் உமது சிலுவை மரணத்தால் எங்களுக்கு மீட்பு உண்டு என்பதையும் எங்களுக்கு எப்போதும் நினைவுபடுத்தட்டும். தீய பழக்கங்களிலிருந்தும் பாவச் சோதனைகளிலிருந்தும் எங்களை விடுவித்து உமது ஒளியில் ஒரு புதிய மனிதர்களாக நாங்கள் உருவெடுக்க இந்த விபூதி புதன் ஒரு தொடக்கமாக அமையட்டும். எங்கள் குடும்பங்களில் உள்ள கசப்புகளை நீக்கி ஒருவரை ஒருவர் மன்னித்து நேசிக்கும் அந்த உன்னத அன்பினால் எங்கள் இதயங்களை இன்று நிரப்ப வேண்டுகிறோம். வறுமையால் வாடுவோருக்கும் நோயினால் துன்பப்படுவோருக்கும் உமது ஆறுதலையும் ஆரோக்கியத்தையும் தந்து அவர்களின் கண்ணீரை துடைக்க எங்களை ஒரு கருவியாக மாற்றுவீராக. சங்கீதம் 91 அதிகாரம். நம்மை பாதுகாக்கும் இறைவன். உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர், எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றழிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார், அவர்தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்துவரும் அம்புக்கும் நீர் அஞ்சமாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்சமாட்டீர். உம் பக்கம் 1000 போர் வீழ்ந்தாலும் உம் வலப்புறம் 10,000 பேர் தாக்கினாலும் எதுவும் உம்மை அணுகாது. பொல்லார்க்குக் கிடைக்கும் தண்டனையை நீரே பார்ப்பீர். உம் கண்ணாலேயே நீர் காண்பீர். ஆண்டவரை உம் புகலிடமாய்க் கொண்டீர். உன்னதரை உம் உறைவிடமாக்கிக் கொண்டீர். ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது. வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதர்க்கு அவர் கட்டளையிடுவார். உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வர். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து செல்வீர். இளஞ்சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீதும் நீர் மிதித்துச் செல்வீர். அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும்போது அவர்களுக்கு பதிலளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன். நீட்டிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன். என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன். ஆமென்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.